Hi friends, welcome to social team Padhu channel. காராமணி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை காராமணி. இன்றைக்கி காரடையான் நோம்பு இல்லைங்களா, அதனால் காராமணி ஊற வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் பார்த்திங்களா, ஊற ஆரம்பிச்சிருக்கு. வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அந்த பிளாக் கலர்னால அப்படி தெரியுது. இங்கே பாருங்கள், ஆ பாருங்கள் எப்படி ஆகுது பார்த்தீங்களா. இது எதுக்கு அப்படின்னா ஒரு பாயசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் பிசின் வந்து ஊற வச்சுருக்கேன். இது அப்படியே ஊறட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒனில் ஒரு ஜாமுன் மிக்சர் பொங்கல் அப்போ வாங்கினேன். முதல்ல பார்த்தேன், எக்ஸ்பைரி டேட் பார்த்தேன், இருக்குது, மே வரைக்கும் இருக்குது. சரி, இதில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணலாம். ஜாமுன் இல்லை, குலோப் ஜாமுன் பண்ண போகிறதில்ல, பால் பவுடர் இருக்குது, இதை வச்சு ஒன்று பண்ணலான்ட்டு. சரி, சமையலுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லிக்கு மொத்தமாக போட்டு ஊற வச்சுட்டேன். பருப்பு ரேஷன் அரிசி தான் பார்த்திங்களா, நல்லா ஒரு அஞ்சாறு தடவை புழுங்கல் அரிசி நல்லா இருக்குங்க. ரேஷன் புழுங்கல் அரிசி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஊறின பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். இதை போய்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு வாரத்துக்கு டிஃபன் பிரச்சனை நமக்கு தீரும். ஏன்னா அடுத்த வாரம் ரொம்ப பிஸி, நான் எங்கே போகிறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். Bye friends.